ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். மாரீச்சன் தவம் புரிந்து கொண்டிருந்தாலும் ராவணன் அங்கு வந்து அவனிடம், ஸ்ரீராமரிடம் நாம் சண்டையிட்டு சீதையை கடத்தி வர வேண்டும் என்று கூறுகிறான். அப்பொழுது ரா மாரீச்சன் அவனால் முடிந்தவரை அறிவுரை கூறுகிறான். ஆனால் ராவணனோ, நீ என்னுடைய ஐடியாவிற்கு நீ ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் உன்னை நான் கொன்று விடுவேன் என்று மிரட்டவும், அப்பொழுது மாரீச்சன் கூறுகிறான், நான் உன் கையால் இறப்பதை விட மாயமானாகச் சென்று ராமரின் கையால் இறப்பதே உன்னதமானது. ஏனென்றால் ஸ்ரீராமரின் கையால் நான் இறந்தால் எனக்கு நற்கதியே கிடைக்கும். ஸ்ரீராமன் அவ்வளவு உன்னதமான ஸ்ரீராமரின் கையால் இறப்பதற்கு கூட கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் செய்த பாக்கியமாகவே அது இருக்கும் என்று கூறி அவன் சம்மதிக்கிறான். பிறகு அவன் மாயமானாக சீதா, ராமர் மற்றும் லக்ஷ்மணர் இருக்கும் இடத்திற்கு செல்கிறான். இதே போன்றுதான் வேறொரு தருணத்தில் வாலியை ஸ்ரீராமர் வதம் செய்கிறார். அப்பொழுது வாலியும் இறக்கும் தருவாயில் கூறுகிறான், நான் ஸ்ரீராமரின் கையால் இறப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று. வாலியின் மனைவியும் அவ்வாறே கூறுகிறார். ஏனென்றால் ஸ்ரீராமர் அவ்வளவு உன்னதமானவர், அவர் கையால் இறப்பதும் நன்றே என்று எல்லோரும் கருதுகிறார்கள். மாரீச்சனும் அவ்வாறே கருதுகிறான், வாலியும் அவ்வாறே கருதுகிறார்கள். நாமும் ஸ்ரீராமரை வணங்குவோம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராமஜெயம்.